வணக்கங்க. பட்டாசு ஒன்று கேட்டிருப்பீங்க. தீபாவளி திருநாளெல்லாம் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான பதிவு, என் மனசை தொட்ட ஒரு பதிவு இதுன்னு சொல்லலாம். ஏன்னா எம்ஜிஆரோட தீவிர ரசிகர் நான், அதே மாதிரி விஜயகாந்தோட தீவிர ரசிகர் நான். ஏன்னா அவங்க வந்து இல்லாதவங்களுக்கு கொடுத்து கொடுத்து மக்கள் மனசில் இன்றளவு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நான் வந்து பெருசாலாம் ஒன்றும் செய்யலைங்க. தீபாவளி தீபாவளிக்கு ஸ்வீட் பாக்ஸுமே ஒரு அஞ்சாறு வருஷமாக ஏழைகளுக்கு பிரியாணியும் கொடுத்துட்டு இருக்கிறேன். அது உங்களுக்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க தெரியும். நேற்று வழக்கம் போல் தீபாவளி மாதிரி ஒரு நூற்றி முப் நூற்றி முப்பது பேர்த்துக்கு ஸ்வீட் பாக்ஸும் ஒரு அறுபது பேர்த்துக்கும் சிக்கன் பிரியாணி எல்லாத்துக்கும் டெலிவரி பண்ணேன். அது சிலருக்கு மட்டும்தான் வீடியோ எடுக்க முடிஞ்சது, மற்ற எடுக்க முடியல. அதை வந்து ஒரு நண்பருக்கு வந்து ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தேன். அவருக்கு வருஷ வருஷமாக கொடுத்துட்டே இருப்பேன். அவர் வீடியோ பார்த்துட்டு வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். நான் தூங்கிட்டு இருந்தேன். மறுபடி எந்திரிச்சிக்கப்புறம் கூப்பிட்ட சாயந்தரம் அவர் ஃபோன் பண்ணி அழுதார். ஆனால் ஏன் அழுகுறீங்க அப்படின்னு. வடிவேல், நான் உங்கள் வீடியோ பார்த்தேன், மனசு ரொம்ப தொற்றுச்சு. நீங்கள் எம்ஜிஆரை கும்பிட்டுட்டு விஜயகாந்தை கும்பிட்டுட்டு நீங்கள் செஞ்ச உதவியை நான் வீடியோவில் பார்த்து கண் கலங்கிட்டேன். நானும் கிட்டத்தட்ட நிறையா பல லட்சங்கள் வந்து சொந்தக்காரங்க நம்பி இழந்துட்டேன். ஆனால் வந்து திருப்பி என்னால் வர முடியல. ஆனால் வந்து அந்த ஏக்கம் இருந்துகிட்டே இருந்தாலுமே நான் என்னால் முடிஞ்ச உதவிகள்லாம் இல்லாத ஏழைகளுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆனால் நீங்கள் பண்ண உதவி பெரிய உதவி அப்படின்னாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கண்ணா, நான் ஏதோ சின்னதாக பண்ணுறேன், என்னை விட பெருசாக நிறையா பண்ணுறவங்களா இருக்கிறாங்க. நான் வந்து ஏதோ நான் ஒரு கூலி வேலை செய்கிறேன், அதில் கிடைக்கிற காசை வச்சு பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை இல்லை வடிவேல், நீங்கள் செஞ்சது பெரிய உதவி, ஏன்னா இத்தனை பேர்த்துக்கு கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் வந்து என்ன சொல்கிறது ஒன்றும் தெரியல. அவர் பேச பேச திடீர்னு கண் கலங்கிட்டார். இல்லை வடிவேல், இது வந்து எத்தனை பேர்த்துக்கு கொடுத்துருக்குறீங்க, எத்தனை ஏழைகளுக்கு கொடுத்துருக்குறீங்க, என்னால் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, வார்த்தை வரல அப்படின்னு சொல்லி அழுதாரு. ஆனால் அழுவாதீங்கன்னா, எம்ஜிஆரோட ஆன்மா வந்து நம்மளே சுற்றி தான் வரும். உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே நெ விலகிரும். நல்லவங்களுக்கு வந்து இறைவன் வந்து கண்டிப்பாக கைவிட மாட்டான். அது எம்ஜிஆரோட ரசிகர்கள் நம்ம யாருமே வந்து கைவிட மாட்டார். அந்த ஆன்மா வந்து நம்மளை கை விடாது. அவரோட ஆன்மாவோட ஆசையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இல்லை என்னைக்கு இல்லை, இந்த பூமி அழியிற முடிய எம்ஜிஆர் புகழை யாராலையும் தடுக்க முடியாது, அழிக்க முடியாது. அவர் ஏழைகளுக்காக செஞ்ச தொண்டு வந்து இதுக்கு மேலே யாராலும் செய்ய முடியாது. ஆனால் அந்த இடத்த வந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நிரப்புனார். ஆனால் தமிழக மக்கள் அவரை புறக்கணிச்சிட்டாங்க. அதான் தமிழ்நாடு அழிஞ்சிட்டு இருக்குது. நல்லா கேட்டுக்கோங்க மக்களே, தமிழ்நாடு இன்றைக்கு அழிஞ்சிட்டு இருக்குதுனாக்க விஜயகாந்த் எத்தனை பேர் கேவலப்படுத்தி அவமானப்படுத்தினாங்களோ அதுக்குண்டான தண்டனை தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க நான் நினைக்கிறேன். இது என் சொந்த கருத்து. ஏன்னா நல்லவங்களை எல்லாத்தையும் புறந்தள்ளி புறந்தள்ளி ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது. ஆனாலுமே அந்த பழைய எம்ஜிஆரோட ஞாபகத்தை வச்சுட்டு அவரோட ரசிகர் வந்து கண்கலங்க வந்து என்னை பாராட்டுனது என்னால் மறக்க முடியாத தீபாவளி இது. நான் எத்தனையோ பண்ணியிருக்கலாம், அதை வேறு ரெண்டாம் பட்சம். ஆனால் இந்த தீபாவளிக்கு வந்து நான் வந்து சிரமத்தில் இருந்து தான் பண்ணினேன். அதை அவர் பாராட்டுனதில் வந்து எனக்கு ரொம்ப என்ன சொல், நானும் கண் கலங்கிட்டேன். என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து ரேஷன் கடையில் வேலை செஞ்சு சமீப காலமாக ரிட்டையர் ஆன உயர் திரு சாமிநாதன் அண்ணா அவர்கள் தான். அவரை பற்றி நான் அந்த பதிவில் சொல்லி ஆகணும்.
அடுத்தடுத்த அடுத்தடுத்த இதை விட இதை விட அதிகமாக ஏழைகளுக்கு உதவி பண்ணணுங்கிற எண்ணம் தான் எனக்கு தோணுதே ஒழிய எக்காரணத்தை கொண்டு இதை நிறுத்தக்கூடாது அப்படிங்கிற மனநிலைக்கு நான் வந்துட்டேன். பத்தொம்பது வருஷமாக முடிஞ்சு இது இருபதாவது வருஷத்தில் அந்த ஸ்வீட் பாக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். பிரியாணி மட்டும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக தான் கொடுத்துட்டுருக்கிறேன். அவருடைய உற்சாகம், அந்த ஒரு ஆறுதல், அந்த ஒரு அவர் அழுதுட்டார். நான் ஒன்றும் பெருசாக செய்யலை, பெரிய கோடி கோடியே செய்கிற தர்மம்லாம் இருக்கிறான். நான் சாதாரண ஒரு தூசு மாதிரி. அவர் இது பாராட்டி கண் கலங்கி அழுதுறது வந்து எனக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவரை திருப்பி வந்து ஒரு வாய்ஸ் போட்டு அவருக்கு ஆறுதல் சொன்னேன். உப்பும் சொல்கிறேன், யார் யார் தப்பு செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பக்கம் போட்டு இறைவன் எழுதிட்டு இருக்கிறான். ஒரு பேஜ் வடிவேலா எனக்கு ஒரு பக்கம் போட்டு எழுதிட்டு இருக்கிறான். ராமசாமியா ராமசாமி ஒரு பக்கம் போட்டு நல்லது எது கெட்டது எழுதிட்டு இருக்கிறான். கண்டிப்பாக தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை உண்டு அப்படிங்கிற நியதியில் அந்த உலகம் வாழ்ந்துட்டு இருக்குது. குறிப்பாக எம்ஜிஆரோட ரசிகர்கள், தொண்டர்கள் வந்து அவங்க அவங்க அந்த அந்த ஏழைகளுக்கு செய்யணுங்கிற எண்ணம் இன்னும் தொடர்ந்து இருந்துட்டு இருக்குதுன்னா, இந்த பூமியில் இன்னும் வந்து இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்க செய்கிறாங்க அப்படின்னா அந்த எம்ஜிஆரோட வழிகாட்டுதலும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவரோட வழிகாட்டுதலும் படி தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த ஆன்மா நல்லவங்களை கண்டிப்பாக வாழ வைக்கும், கண்டிப்பாக கை விடவே விடாது. இந்த பூமி உள்ள காலம் மட்டும் எம்ஜிஆர் புகழ் வாழ்க வளர்க, வாழ்ந்துட்டே தான் இருக்கும். அது யாராலையும் அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது. அதே மாதிரி புரட்சி கலைஞர் விஜயகாந்தோட புகழ் இப்போ மட்டும் இல்லை, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் இந்த ரெண்டு தலைவரோட புகழ் இந்த பூமியுள்ள காலம் மட்டும் நிலைச்சிருக்கும். வாழ்க எம்ஜிஆர் புகழ், வளர்க விஜயகாந்த் புகழ். என்ன சொல்கிறது ஒரு புரியல. நல்லவன் வாழ்வான், அது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். கண்டிப்பாக அது நடக்கும். அதனால் வந்து அண்ணா உங்களுக்கு எனக்கு ஆறுதல் சொல்ல எனக்கு வயசு பத்தாது, இருந்தாலும் சொல்கிறேன், உங்களோட கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் வந்து எம்ஜிஆரோட ஆன்மாவும் விஜயகாந்தோட ஆன்மாவும் உங்களை சுற்றி வந்து கண்டிப்பாக நல்லதாக பண்ணும். உங்களுக்காக தான் இந்த பதிவு, ஸ்பெஷல் பதிவு. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் பழையபடி இழந்த அந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் எம்ஜிஆரோட ஆன்மாவும் புரட்சி கலைஞர் விஜயகாந்தோட ஆன்மாவும் உங்களுக்கு திருப்பி தரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்களுக்கு வணக்கம் சொல்லிக்கிறாங்கண்ணா. நன்றிங்கண்ணா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்கண்ணா. ஜெய் ஹிந்த்.